இந்த மீனை ரொம்ப கஷ்டப்பட்டு பிடிச்சிட்டு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இன்னும் ஒரு மீனை கூட எங்களால் பிடி ஐயோ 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 மிஸ் ஆகிட்டே இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இதை என் நண்பன் பிடிப்பானா பிடிக்க மாட்டானா, அதான் இப்போ சவால். நண்பா எப்படியாவது பிடிச்சிரு, இன்னைக்கு நம்ம தான் அப்படின்னு ஒரு வீடியோ போடுறோம் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்துக்கிட்டுங்க. பிடிச்சிட்டான். ஐயோ மிஸ் பண்ணிட்டான்.
ஒரு கம்பு குச்சி மட்டும் எடுத்து
காலு கிலோடு இங்கே போகுது ஃப்ரெண்ட்ஸ். அந்த போது பாருங்க, தண்ணி கிலோடி போயிடுச்சு. இந்த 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 கலங்கி போகுது தெரியுதா? தெரியுதா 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 ஃப்ரெண்ட்ஸ்? அந்த போது பாருங்க. கடைசி வரைக்கும் நம்பிக்கையை மட்டுமே தொடர்ந்து ராபின் ட்ரை பண்ணிகிட்ருக்கான்.
சொல்லி கொஞ்சம் நிறுத்துங்கடா.
மீனை பிடிச்சிக்கிட்டே இருக்கான். ஆனால் பிடிக்க தான் முடியல மீனை. நாங்களும் எவ்வளோ ரிஸ்க் எடுக்காம பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு மீனை பிடிக்கிறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட வேண்டி இருக்குது. ஐயோ இவ்வளோ கலங்கின தண்ணியில் அதை எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு நீங்களே சொல்லுங்கள். அது போயிருச்சு அங்கே. கிட்டத்தட்ட நாலஞ்சு மீன் நாங்கள் பார்த்தோம். இப்பொழுதைக்கு எங்களுக்கு நாங்கள் எவ்வளோ நேரம் நல்லா பிடிச்சிட்டு இருந்தோம். பட் ஆனால் என்னென்னா ஒரு மீன் கூட எங்களால் ரிஸ்கியாக எடுத்து பிடிக்க முடியல. ஏன்னா மீன் பிடிக்கிறது அவ்வளோ டஃப்பாக இருக்குது. நம்ம எப்படி வேலையை ரொம்ப டஃப்பாக கொடுத்து பண்ணுறோமோ. ஐயையோ போயிடுச்சே.
வெளியே விட முடியும்.
ஒரு மீன் கூட எங்களால் பிடிக்க முடியல. அதாவது அவங்கவுங்க இடத்துல அவங்கவுங்க தான் ராஜான்னு சொல்லுவாங்கல்ல, அதே மாதிரி அது அவங்கவுங்க இடத்துல அவங்க தான் ராஜாவாக இருக்காங்க. இப்போ பிடிச்சிருவானா? பிடிக்க மாட்டான்.
எங்க போன போச்சு?
அது எங்கே போச்சுன்னு கூட தெரில பாருங்க அவனுக்கு. அந்த முன்ன தான் போகுது, அதனால் அவனால் பிடிக்க முடியல. அவர் அவர் வந்து பாறை அடுக்கிட்டு இருக்காரு. எதுக்குன்னா அவரால் மீன் பிடிக்க முடியலன்னு வாபஸ் வாங்கிக்கிட்டாரு.
ரெண்டு வருது வரும்.
இவர் ரெண்டு மீனையும் கலாய்ச்சி விட்டுட்டு இருக்கிறாரு. ஃப்ரெண்ட்ஸ் கண்டிப்பாக ஒரு மீனாக இன்றைக்கி பிடிச்சாகணும். சவால் என்னென்னா இதுக்கு அங்கே தண்ணி கிடையாது பார்த்துக்கோங்க. மீன் அதுக்கப்புறம் மறுபடியும் நம்மளை அங்கேருந்து இங்கனைக்கு கூட்டிகிட்டு வரும். அதுக்கு நம்ம வழி வைக்கக்கூடாது. கண்டிப்பாக மீனை பிடிக்கிறோம், சக்ஸஸ் பண்ணுறோம். இப்போ ஐயோ ஐயோ ரிஸ்க் எடுத்து பிடிக்கிறான். பிடிச்சிட்டான் பிடிச்சிட்டான் பிடிச்சிட்டான். கடைசியாக ஒரு மீனை எப்படியோ ரிஸ்கியில் பிடிச்சிட்டான். உள்ளே விட்டுறாத, கரெக்டாக மீனை உள்ளே போடு. அப்புறம் ஏன்டான்னு சொல்லக்கூடாது, தப்பு எதுவும். கையாமல் எப்படி நடுங்குது, கிடு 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 கிடுன்னு.
கையை அறுத்து விட்ருவோனே.
பிளே பிளேடு கிளேடு போட்டுறாம. ஃப்ரெண்ட்ஸ் இப்பொழுதைக்கு நம்ம தற்சமயம் ஒரு நாலஞ்சு மீன் பிடிச்சிட்டோம் பாருங்கள். இந்த தண்ணிக்குள்ளே இருக்குது. நான் வந்து உங்களுக்கு நெக்ஸ்ட்டு வீடியோவில் நான் வந்து வீட்டில் போய் ஓப்பன் பண்ணுறதை உங்களுக்கு காட்டுறேன். நம்ம வந்து இந்த மாதிரி இன்றைக்கி டுடே லீவு, லீவுக்கு இப்படி வேலை பார்த்துக்கிட்டே ஜாலியாக மீன் பிடிச்சிக்கிட்டே அலையிறது ரொம்ப சூப்பராக இருக்குது. கடைசியாக பா பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு மீன் நம்ம ஐயோ நாலு மீனில் ஒரு மீனை பிடிச்சிருக்கோம்.
இது கிடக்கான்னு பார்க்கணே. இதுலேயே கிடக்கு, இதுல கிடக்கு, இதுல கிடக்குனே. இது அப்படியே இருக்கட்டும், இது அப்படியே இருக்கட்டும்.
ஆ பாருங்கள், நம்ம தொட்ட இடம்லாம் ஃபுல்லாக
அதை பிடிச்சிட்டு வந்துருவோம். எங்க போன போச்சு? இதை பார்த்துட்டு அதை விட்டு முடியா? அண்ணா அண்ணா அண்ணா
ஃபுல்லாக இன்னைக்கு ஃபுல்லாக மீனாக தான் இருக்குது நமக்கு. பாருங்கள், ஒவ்வொரு மீனும் ஒவ்வொரு மாதிரி இருக்குது.
குட்டி மீனாகவும் இருக்குது, பெரிய மீனாகவும் இருக்குது. என்ன செய்கிறதுன்னு நான் குட்டி மீனைனா இவர் சீக்கிரம் பிடிச்சிருந்தாரு. பெரிய மீனை பிடிக்கிறதுக்கு மட்டும் ஏன் ரிஸ்க் எடுக்கிறாருன்னு எனக்கு தெரியல ஃப்ரெண்ட்ஸ். வெளியே விட்டிங்கன்னா இப்போ செவிட்டை கட்டி அடிப்பேன் ஃப்ரெண்ட்ஸ், அதையும் பார்த்துக்கோங்க. மீன் பிடி வந்துட்டுனாலே நண்பன் எல்லாமே மறந்துடணும்.
இந்த
ஏன்னா நமக்கு மீன் மட்டும் தான் கண்ணுக்கு தெரியணும்.
அண்ணா அண்ணா தெரியுதா அவன மண்டை
பாருங்கள், இதில் ஒரு மீன், இந்த ஏகப்பட்ட மீன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஒன்று ரெண்டு மூணு. இந்த சிப்பினாலோட இன்னொன்று மிஸ் ஆயிடுச்சு ஒன்றா ஃப்ரெண்ட்ஸ்.
நின்று வரேன்.
அப்படியே அமுக்கிருங்க, எப்படியாவது விட்டுறாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். காலுக்குள்ளோடி சாடிட்டு நாலு எல்லாமே சாடிட்டு நீங்கள் வேஸ்ட்டு ஃப்ரெண்ட்ஸ். டென்ஷன் ஏறுது இருந்தாலும் நான் அப்படியே கமெண்ட் என்ன பண்ணனே தெரில. அங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மீன் என் கண்ணு இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்படி போனால் இவனை என்ன ஃப்ரெண்ட்ஸ் செய்கிறது?
அதான் அதான் வருது.
டென்ஸுக்கு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அங்கேயும் இங்கேயுமே சாடுது மீன். இவனை நம்பி நான் அந்த வாய்க்காலில் இறங்குனதுக்கு அவன் வேலைக்கு ஃப்ரெண்ட்ஸுக்கு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
அதான் அந்த ஓரத்துல ஒண்ணு
இப்படி போனால் எப்படி ஃப்ரெண்ட்ஸ் நமக்கு கோவம் வருமா? எப்படி கோவம் வருமாறா பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ மீனுங்க பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கண்ணுக்கு கண்ணுக்கு முன்னாடி இவ்வளோ ஒன்று, அங்கே ரெண்டு மூணு நாலுன்னு போனால் இப்படி சொன்னால் என்ன ஃப்ரெண்ட்ஸ் அர்த்தம்?
ஏகப்பட்ட மீன். நீ அங்க போ. அப்படியா? வந்து நிறைய முடியல, காலு கொண்டு வர முடியும்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு மீனை கூட பிடிக்க மாட்டேங்காங்க. என்னால் கே
நாங்க தானே பிடிக்க முடியாங்க, அமுட்டா தான் பிடிப்போமே.
கோவப்படுத்துகிறாங்க ஃப்ரெண்ட்ஸ், கோவப்படுத்திக்கிட்டே இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சுரேஷே இங்கே வா, இங்கே வா.
அடிக்கடியில வேற போயிட்டல. இல்ல இரு சாமி புண்டவனா என் மீன்
சக்ஸஸ்ஃபுல்லாக இந்த ஒரு ரெண்டு மீன் இருக்குது, இதையாவது பிடிங்கடே. கேமராமேனாக நான் ஒரு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ வந்து ஒரு ஒரு மீனையும் பாருங்கள்.
விளாக்க
இவர் ஒரு இவர் இவர் ஒரு மீன் பிடி மன்னன்,
எங்க கிடக்கு? இங்க ரெண்டு நான் களை போய்க்கிட்டு
இவர் ஒரு மீன் பிடி மன்னன். அந்த ரெண்டு இருக்குது அதே இடத்துக்குள்ளே. நீ வந்து எனக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக ஒரு மீன் பிடிச்சி காமிக்க. ஏகம் கிரி வச்சாலும் ஒழுங்கா பிடி ராயினு,
ரெண்டுல ஏதாட்டும் ஒண்ணு அம்பளும் பாரு.
ஒழுங்கா
ஆளு என் மீன் பிடிக்கா
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். மீனை ஒழுங்கா ஒரு மீனை ஒருத்தனால பிடிக்க முடியல. நம்ம வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக ஒரு மீனை பிடிச்சிட்டானா ராயனை பிடிச்சிருவியா அப்படி? சரி ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து நெக்ஸ்ட் விளாகில் ஸ்டா நம்ம மீட் பண்ணுவோம்.
ரெண்டையும் முடியாது அவனே.
ரெண்டு மீனையும் பிடிச்சிட்டான் ஒரு வழியாக. அதனால் இவனுக்கு வந்து ஒரு மீன் எக்ஸ்ட்ரா, அதாவது குழம்புல மீனை பிடிச்சி கையில் வச்சுருக்கான் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் நினைக்கலாம் என்னதோ பிடிச்சி போடுதாங்க வீடியோன்னு. என்ன என்னடா பண்ணும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
நீதான் உனக்கு
கொஞ்சம் டிலே ஆகும். ஓ கை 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 ஃப்ரெண்ட்ஸ், காலு கீழே ஏதோ ஓடிச்சு. கூமா பெட்டு நைஸாக அணைச்சி கொண்டு வந்திருக்கோம். அதே செத்த பிள்ளை
அது உள்ள விழுந்துட்டோனே.
ஃப்ரெண்ட்ஸ். அங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தனி மீனவன், உங்கள் மீனவன் மாதிரி தனி மீனவன். அந் இவனை சாவடிச்சிடான் ஃப்ரெண்ட்ஸ், இவனை கண்டிப்பாக சாவடிச்சிடான் ஃப்ரெண்ட்ஸ்.
பாராட்டி அஞ்சு நிமிஷம் கூட அவனே. நான் உனக்காண்டி அதை பிடிச்சிட்டேன்.
ஆமா.
உன் காலில் தான் இருக்குது. கமா வாமான் குமா பிட்டு ஒழுங்கா பிட்டல. ஃப்ரெண்ட்ஸ், மீனை வந்து பிடிக்க சொன்னால் எல்லோரும் பிடிச்சி பிடிச்சி விட்டுட்டே இருக்காங்க. அதனால் நான் என் கையில் இருக்க மீனை அவ்வளோ மீனையும் நான் விடதா பிளான் போட்டேன்.
எலி எலி தரா இதெல்லாம் பேசிட்டு.
நீங்கள் என்ன ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு மீன் ஃப்ரை ஆறு ஆள் மீன்
அப்புறம் அப்புறம் தான் சொல்லு.
பிடிச்சிட்டான் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு வழியாக விட்ட மீனை பிடிச்சிட்டான். விட்டுட்டான், மறுபடியும் விட்டுட்டான்.
என்ன தடவை? கமான்.
பார்த்தீங்களா? இவனை நம்பி எப்படி மீன் இங்கே பிடிக்க வந்திருக்கலான்னு நிறைய பேர் கேட்கலாம். இருந்தாலும் என்ன செய்ய, பயலுவ பழகிட்டானுவன் மீன் பிடிக்கிறதையும் சரி. வருது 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 ஃப்ரெண்ட்ஸ். ஐயோ, ஒரு மீனை பிடிச்சிக்கிட்டு இவன் வர.